திஜோதி கதரஸ்தேஷாம் அவ்யக்தாசாக்த சேதசாம் அவ்யக்தாஹி கதிர் துக்கம் தேகவத்பித் அவாப்யதே. அவ்யக்தம் அப்படின்னா புலன்கள். புலன்களில் மனசு ஈடுபட்டதுன்னா தொல்லை ரொம்ப ஜாஸ்தி. உடம்புன்னு இருக்க வரைக்கும் தொல்லை இருந்துன்னு தான் இருக்க போகிறது. உடம்புக்கு நோய் இல்லை, நோயே உடம்பு. ஒரு காலகட்டத்தில் டாக்டரும் சொல்லிடுவான், இதுக்கெல்லாம் பழகிக்கோங்க அப்படின்னு. அதிகமாக உடம்புக்கு, இந்த சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைந்து போகும். டை அடிச்சிருந்தாலும் we have to tie. என்ன ஒரு களிம்பு பூசிண்டாலும் சரி, ஆத்மாவுக்கு இல்லை. அதிகமாக உடம்பை வந்து தினம் எழுந்திருக்கும் போது ஏதோ ஒரு உபாதை இருக்க தான் செய்யும். இந்த உடம்பே ஆத்மானு தவறாக நினச்சிட்டு உடம்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க ஆத்ம சிந்தனை வராது. பரமாத்ம சிந்தனை பற்றி சொல்லவே வேண்டாம். ஸோ பகவான் என்ன சொல்கிறான்னா, இந்த புலன்களை கொண்டு என்னை அறிய முடியாதுன்னு அவன் சொல்லும்போது இந்த புலன்களுக்கு அதிக முக்கியத்துவமும் கொடுக்காத, முதல்ல இந்த உடம்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்காத, புலன்களை மனசை என்கிட்ட செலுத்து. ஏது சர்வாணி கர்மாணி மயி சம்யஸ்ச மத்பராக அனன்யை நைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே. என்ன பண்ணாலும் அதை என்கிட்ட அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிறான். பகவானுக்கே செலுத்து, யோகத்தில் என்னை அடைய முயற்சி செய் அப்படிங்கிறான். பிரபத்தியில் சரணாகதி. தேஷாமகம் சமுத்தத்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமின சிராத் பார்த்த மை ஆவே சிதசேதசாம். இப்படி யார் என்னை சரணாகதி அடைகிறார்களோ அவனை மரணம் சம்சாரம் அப்படின்ற கடல்லேருந்து கை தூக்கி விடுவேன் அப்படின்றான் பகவான். மத்சிந்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தமாம் நித்தியம் துஷ்யந்தி சரமந்திச்ச. சரணாகதி பண்ண இந்த அடியவன் அவனுடைய சிந்தையை என்னுள்ளே வைக்கிறான். அவனுடைய உயிரை வந்து எனக்குள்ளே புகுத்தி விடுகிறான். அவனுடைய உயிர் அவன்கிட்ட இல்லை, அவனுடைய ஆத்மா என்கிட்ட. அவனுடைய மனம், வாக்கு எல்லாமே என்னை பற்றி. இப்படிப்பட்ட சரணாகதி பண்ணவன் வேறொரு அடியாரை பார்க்கும் பொழுது அவன் என்னை பற்றி தான் பேசுகிறான், என்னுடைய கல்யாண குணங்களை பற்றி பேசுகிறான், அவனுடைய ஞானத்தை வளர்த்து கொள்கிறான், என்னை அடைகிறான் அப்படிங்கிறார். ரெண்டு பேர் இன்னைக்கு சந்தித்தா என்ன பேசுகிறோம்? அரசியல், சினிமா மற்றும் வேறு பல விஷயங்களை பற்றியும் பேசுகிறோம். ஃபைனான்ஸ்.
வெதரை கூட பற்றி பேசுகிறோம் ஜாஸ்தி, பகவானை பற்றி பேசுவது ரொம்ப கம்மியாக இருக்கும். பகவான் என்ன சொல்கிறான்னா, நீ என்கிட்ட பிரபத்தின்னு பண்ணிட்ட, ஒரு ஆச்சாரியனை பிடிச்சுன்னு பிரபத்தி பண்ணியாச்சு, சரணாகதி பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்நாளில் என்னை பற்றி அதிகமாக பேசு, என்னுடைய கல்யாண குணங்களை பேசு, என்னை பற்றி தியானம் பண்ணு, என் விஷயமாக பண்ணால் அந்த பிரபத்திக்கு அர்த்தம் உண்டு, இல்லைன்னா பிரபத்திக்கு பலனே கிடையாது. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏனமாம் உபாயாந்திதே. உள்ளத்தை அடக்கு, அன்போடு என்னை வழிபடு, நான் உனக்கு ஞானத்தை கொடுப்பேன், அதனால் என்னை அவர்கள் அப்பேற்பட்ட அடியார்கள் அடைவார்கள் அப்படின்றார் பகவான். தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தாதனம் பிராப்தியசி சாஸ்வதம். என்னை சரணமடைந்தவர்கள் சாந்தி அடைகிறார்கள், மனசுக்கு நிம்மதி, ஆத்ம நிம்மதி, கடைசியாக சாஸ்வதமான அந்த மோட்சத்தை, வீடு பேற்றை அடைகிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்றான். புளிங்குடி கிடந்து வரகுண மங்கை இருந்து வைகுந்தத்தில் நின்று தெளிந்த என் சிந்தை அகம் கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கருளி நலிந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாட்டி நின்றார்ப்ப பனிங்கு நீர் முகிலின் பவழம்போல் கனிவாய் சிவப்பனி காணவாராயே அப்படின்னு நம்மாழ்வார் சொன்ன மாதிரி ஸ்ரீவைகுண்டத்தில் பிரபத்தி பண்ண வைஷ்ணவ அடியார்கள் பகவானை தரிசித்து அவனோடு ஐக்கியமாவார்கள். இந்த பூவுலகில் நவதிருப்பதிகளில் ஒன்றான ஸ்ரீவைகுண்டத்தில் பகவான் அப்படி எழுந்தருளி இருக்கிறான். பகவான் ஸ்ரீ வைகுண்டநாதன், உற்சவர் கள்ளப்பிரான், தாயார் வைகுந்த நாயகி, சோரநாத நாயகி உற்சவர். தலவிருட்சம் பழவல்லி, இந்திர விமானம். பிரம்மதேவனானவன் வேத சாஸ்திரங்களை பாதுகாத்து வந்த நிலையில அவரிடமிருந்து அவற்றை சோமுகன் அப்படின்னு ஒரு அசுரன் திருடிச் சென்றான். இதன் காரணமாக படைப்பு தொழில் நின்று போனது. தன்னுடைய வருத்தத்தை பிரம்மதேவர் திருமாலிடம் தெரிவிக்க பூலோகத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் தவமிருந்தார். பிரம்மதேவர் வேண்டியபடி அசுரனை அழித்து வேதங்களை மீட்டு கொடுத்தார் திருமால். மேலும் பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி திருமால் இந்த தலத்தில் வைகுண்டநாதராக எழுந்தருளியிருக்கிறார். பகவானுக்கு கள்ளபிரான் அப்படின்னு ஒரு பேர்.
விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் மணித்துளி தரிசனம் அப்படின்னு ஒரு விசேஷம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உற்சவர் கள்ளப்பிரான் அர்த்த மண்டபத்துக்குள்ளே போவார். சன்னதி அப்போ வந்து அடைக்கப்பட்டிருக்கும். கண் இமைக்கிற நேரத்தில் நட திறப்பா, பெருமாளுக்கு தீபாராதனை நடக்கும். உடனே நடையை சாத்திடுவா. இந்த ஒரு சில மணித்துளிகள் வந்து இந்த வைபவம் வந்து நடக்கும். இந்த தரிசனத்தை கண்டால் பிறப்பில்லாத ஒரு நிலை, மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஸ்ரீ வைகுண்டநாதர் திவதேசம். பிரபத்தி சரணாகதி இந்த கீதையில பார்த்த நாமும் இதை அனுபவிப்போம்.